ஷோ, ஒர்க்கை கூட முழுசாக கான்சென்ட்ரேட் பண்ணி என்னால் பண்ணவே முடியல. வித்யா அழுதது மட்டும்தான் முன்னாடி முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கு. ச்சே, என்னால் தானே அவளுக்கு இவ்வளோ கஷ்டம். என்னதான் இருந்தாலும் என்னோட விளையாட்டு ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கு. அவள் அழறதை பார்க்கவும் எனக்கு அம்பிட்டு கஷ்டமா ஆகி போச்சு. ஷோ, இப்போ என்ன பண்ணுறது? ஆஃபீஸ் டைமும் முடிய போகுது. போகும்போது ஒரு கொடை வாங்கிட்டே போயிடுவோம். அவள் ஏற்றுக்கிறாளோ ஏற்றுக்கலையோ, ஆனால் அவள் மறுபடியும் அழுகிறத என்னால் பார்க்க முடியாது. ஷப்பா, இதுக்கு மேலே உட்காந்து என்னால் வேலையே செய்ய முடியாது. ஏதாவது தப்பாயிடுச்சுனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நான் போயிட்டு அவளுக்காக கொடை வாங்கிட்டே போகிறேன்.
ஐயோ அம்மா, மனுஷி அவ. ஐயோப்பா, அது இரும்பா இல்ல கையான்னு தெரியல. என்ன ஒரு அடி! எத்தனை நாள் கொலவெறிய மொத்தமா காட்டணும்னு நினைச்சாலும் ஒத்த அடி. வாயில இருக்க சொத்த பல்லு எகிரி கீழே விழுந்ததோட கண்ணை பழுத்து பண்ணு கணக்கா வீங்கி போச்சு. அப்பா, அப்ப ஏதோ ஜோதியாக்காரன் சொன்னானே, நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள இருந்தாலும் உன்னை தேடி பிரச்சனை உருவெடுத்து வரும்னு கேட்டானா நானு. அப்பா, நான் பாட்டுக்கு செவனேன்னு வீட்டுக்குள்ள இருந்தாலும் என்ன தேடி வண்டி கண்டியா பிரச்சனை வருது. அப்பா அப்பா, முடியல சாமி. அப்பா, இந்த 7.5 வருஷம் முடியறதுக்குள்ள என் 7 ஜென்மத்தையும் ஒரே புடுங்கி எடுத்துட்டு போயிடுவார் போல இருக்கே. ஆமா ஆமா ஆமா, முடியல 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 முடியல, ரொம்ப வலிக்குதே. ஐயா, இப்பயே இந்த அடி உழுகுதே, இன்னும் வர வர என்னென்ன அடி உழுக போதோ, என்னென்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு தெரியலையே. அப்படி டானு கணக்கா இருந்த என்னைய தண்டனக்கா வாக்கி இப்படி கட்டையில உட்கார வச்சுட்டாளே. அம்மா, பாபா, வீட்டை விட்டு வெளியே போனா அவன் அடிப்பான்னு ஒதுங்கி நின்று அப்படியே வீட்டுக்குள்ளேயே உக்காந்துருந்தேன். வீட்டுக்குள்ளேயே வந்து ஒருத்தி அடிக்கிறான்னு நான் எங்கிட்ட போய் சொல்ல, எங்கிட்ட போய் சொல்ல? அம்மா, முடியல முடியல முடியல.
ஏ மச்சி, எனக்கு வாழவே பிடிக்கலடா. ஏன்னா எனக்கு நிம்மதியே இல்லடா, நிம்மதியே இல்லை.
டேய், கோயில்ல கொடை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் இப்படி எல்லாம் குடிச்சிட்டு இருக்க கூடாதுடா. நீ இதெல்லாம் முதல்ல விட்டு தொலை. எதுக்கு இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிட்டு இருக்க? இதுதான் உனக்கு நல்ல வசதியான குடும்பம் அமைஞ்சிருக்கு. போதாத குறைக்கு பெரிய குடும்பத்துல இருந்து பெரிய வீட்டு பொண்ணு, அதுவும் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நகை பணத்தோட சொத்து சொகத்தோட வந்திருக்கு. இதுக்கு மேல எதுக்குடா இந்த பழக்கம் உனக்கு? எல்லாத்தையும் விட்டு தொலைஞ்சிட்டு போக வேண்டியதானே.
ஏ, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாதுடா. அவன் பணக்காரன் இல்லடா, பிச்சைக்கார பையன். 10 ரூபா செலவு கொடுக்க மாட்டான்டா. அதுவும் இல்லாம அவன்கிட்ட ஒருத்தன் வேலை செய்யறான்டா. அவன் மட்டும் இப்ப என் கையில கிடந்தான்னு வச்சுக்க, மிதிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன்டா. மிதிச்சு தள்ளிட்டு போயிடுவேன். என்ன அடி அடிச்சான் தெரியுமா? குச்ச வச்சுக்கிட்டு என் மாமனாரு எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவான்னு பார்த்தா அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான்டா. அவ்வளோ கேவலமான பொழப்பு பொழைச்சிட்டேன்டா நானு.
அப்பா, வேலையை விட்டுப்புட்டு இவன் கூப்பிட்டான்னு வந்தா புலம்பியே செழிக்கிறானே. இப்போ என்ன பண்ணி தொலைகிறது? டேய், வாழ்க்கைனா எல்லாம் ஆயிரம் கஷ்ட நஷ்டமும் இருக்கத்தான் செய்யும். அதுக்கு என்ன பண்றது? நீ ஒழுங்கா வேலை பார்க்கணும். ஒழுங்கா வேலை செய்யலைன்னா அப்புறம் யாரா இருந்தாலும் திட்டதானே செய்வாங்க.
ஏய், அவன் என்னடா என்னை திட்டுறது? அவன் என்ன திட்டுறது? என் வீட்டுல என் அம்மா கூட என்னை திட்டினது கிடையாதுடா. என் அப்பன் ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. ஊர்ல உள்ளவன அடிக்கிறதுக்கு எங்க அம்மா என்னை பெத்து விட்டுருக்கு. விட மாட்டேன்டா, அவனையும் விட மாட்டேன், அவளையும் விட மாட்டேன்.
யார் அவ?
பின்ன யாருடா? எல்லாம் நான் கட்டிக்கிட்டேனே அவதான்டா, அவதான் அந்த கயலு.
கயலா? என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? அந்த பொண்ணு உன்னை தங்க தங்கமா தாங்குனுச்சேடா. இந்த காலத்துல பிள்ளைங்க வீட்டுல பார்த்துட்டாங்கன்னா நம்ம ஃபோன் வாங்கி கொடுத்து தான் நம்மள பேச வைப்போம் அந்த பொண்ணுங்களை. ஆனா உன்னைய பிடிச்சிருச்சுன்ற ஒரே காரணத்துக்காக ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம நைட்டே ஆர்டர் போட்டு காலையில உனக்கு ஐபோன் டெலிவரி பண்ணுச்சு. போதாதுக்கு வரைக்கும் உனக்கு ட்ரெஸ்ஸு அது இதுன்னு எல்லாமே பண்ணிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்து எதுக்குடா அந்த பொண்ணை குறை சொல்ற?
மச்சி, உனக்கு தெரியாதுடா, அவ பெரிய ராட்சசிடா. அவ ஒரு சைக்கோ. எப்படி சொல்றது, அவ ஒரு கல் நெஞ்சக்காரி. எப்படி சொல்ல, அவளுக்கு அவங்க அப்பா அம்மா அவங்க தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லடா. என் விஷயம் தெரிஞ்சு போச்சான், அதுக்கு பேய் மாதிரி அடி துப்பாக்கி எடுத்து சுட வந்துட்டாடா. ஏதோ கையில பட்டு ஏதோ தப்பிச்சுட்டேன், இல்லைன்னு வச்சுக்கோ இன்னைக்கெல்லாம் உசுரோடு வந்திருக்க மாட்டேன்டா. ஒரு நிமிஷம் கூட கட்டுன புருஷன் யோசிக்கலடா.
என்னது, உன் விஷயமெல்லாம் தெரிஞ்சு போச்சா? என்னடா சொல்ற?
ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லி ஆத்தா கறி பண்ணின வேலை மொத்த உண்மையும் தெரிஞ்சு போச்சுடா அந்த குடும்பத்துக்கு. அதுவும் இல்லாம எங்க அப்பன் பிச்சை எடுக்க போனதுல இருந்து என் ஆத்தா என் வீட்டுல வேலை செஞ்சான அந்த மாட்டுக்காரன் அவனுங்களுக்கு பண்ண டார்ச்சரு, அப்புறம் அந்த வித்யா இருக்காளே அவளுக்கு பண்ணினது எல்லாமே தெரிஞ்சு போச்சுடா. அது ஏதோ ஸ்பையாமல அவங்கள அனுப்பி என்னை வேவு பார்த்து மொத்தத்தையும் கண்டுபிடிச்சிருக்காண்டா என் மாமனாரு. அதனால எல்லாம் முடிஞ்சுதுன்னு அடிச்சு பத்தி விட்டாங்கடா.
அட பாவி, ஏண்டா ஏண்டா இப்படி? ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு கல்யாணம்னு எடுத்துக்கிட்டா ஒரு உண்மையாவது சொல்லணும். இப்படி மொத்தமும் பொய்ய சொன்னீங்கன்னா அப்புறம் எப்படிடா வாழ்க்கையை வாழ்வீங்க? இப்ப இந்த பொண்ணும் போச்சா? முதல்ல வித்யா வாழ்க்கையை கெடுத்த, இப்ப இந்த பொண்ணோட வாழ்க்கைய இன்னும் என்னென்னலாம் பார்த்தா காத்திருக்கீங்க?
அடிச்சி வாய மூடுறா. நான் என்னமோ கெடுத்தேன் கெடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்க. பண்ணது நான் மட்டும் தான் தப்பா? ஏன் அவங்கள யாருமே பண்ணலையா?
இங்க பாருடா சரவணா, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ. ஒரு பொண்ணுக்கு தப்பு பண்ணிட்டு ஒரு பொண்ணுக்கு பாவ தள்ளி கொட்டிக்கிட்டு இன்னொரு வாழ்க்கையை நம்ம தேடி போனோம்னா சந்தோஷமா வாழ முடியாது. பெண் சாபம் பொல்லாது. அதே மாதிரி தான் ஒரு ஆணும் நல்லவனா இருந்தானா அவன் மனசழிஞ்சு எந்த தப்பும் பண்ணாம ஒரு பொண்ணு அவளை கஷ்டப்படுத்தினா அவளும் கஷ்டப்படுவா.
ஒரு முதல்ல அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோ. இப்படி நீ பாட்டுக்கு குருட்டுத்தனமா உங்க அம்மா சொல்லி கொடுத்த வேத வாக்க நினைச்சிட்டு இருக்காத. ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோடா. ஏன்டா இப்படி இருக்க? முதல்ல ஒன்ன நீ மாத்திக்க. முதல்ல ஒன்ன நீ மாத்திக்க மாட்டிக்கிற, அடுத்தவங்கள மட்டும் கை காட்டி சொல்றியே. ஆ
பாரு, நீ என் நண்பனா இல்ல எதிரியாடா? அப்ப நீ ஏன் எனக்கு எதிரி, அப்படிதானே?
அப்பா டேய், உனக்கு மலை ஏறிடுச்சுடா. நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு. வா, வீட்டுல கூட்டிட்டு போய் விடுறேன்.
சீ, போக மாட்டேன்டா, போக மாட்டேன்டா, நான் போக மாட்டேன்டா.
போமாட்டேன் போமாட்டேன்னா இங்கே இருந்து என்னத்த பண்ண போற? ஆ, ஒழுங்கு மரியாதையா கிளம்பு.
வித்யா காயிலு ரெண்டு பத்தி நான் சும்மா விட மாட்டேன்.
நீ எல்லாம் சமத்தியே யார்கிட்டயே உத வாங்க போற பாத்துக்க. லீவை போட்டுவிட்டு இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஏ வாசு, ஒரு நிமிஷம் இருடா. ஆ என்ன மச்சி, கிளம்பிட்டியா? என்னடா ஆபீஸ்ல இருக்கும்போது எமர்ஜென்சி உடனே போகணும்னு சொல்லி கிளம்பி வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதுதான் அந்த எமர்ஜென்சியா? அட நீ வேறடா, இவன் என் கூட படிச்சவன் 12th வரைக்கும் பெரும் டார்ச்சர்டா. குடிச்சுப்புட்டு வந்துட்டு புலம்பி சலிக்கிறான். சரி ஏதாவது பண்ணிக்க போறான்னு சொல்லிட்டு தான் ஓடி வந்தா ஒளரி ஒளருன்னு ஒளரி என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கான்டா. கழட்டி விட்டுட்டு போய் தொலையலான்னு பார்த்தா அப்புறம் இவனுக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா அவங்க வீட்டில் நம்மளை பிடிச்சிக்குவாங்களேன்னு சொல்லி தான் கிளம்புடா கிளம்புடா கிளம்பவே மாட்டிக்கிறான். ஏண்டா குடி குடியே கெடுக்கும்னு தெரியாதா? இந்த மாதிரி வயசுல இதெல்லாம் தேவையா அவனுக்கு? என்ன பண்றது, இந்த காலத்துல தான் நண்டு சிண்டுலேருந்து எல்லாமே இதே தானே இருக்கு. இப்பதான் நான் கொஞ்சம் விட்டு தெளிவா இருக்கிறேன். வேலையை வெட்டியா பார்க்கணும், நமக்குன்னு ஒரு குடும்பம்னு ஒன்று வேணும்னு தான் இவன் இப்போ ஆரம்பிச்சிட்டு இருக்கான். ஒழுங்கா இருக்க சொல்டா, குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்க வேணாம்னு சொல்லு. சரியா? நான் வரேன்.
ஏ வாடா, என் மட்டும் நான் வெயிட் பண்ணவா?
ஏய் பாத்துட்டா கவுந்துட்டான் பாரு. அதெல்லாம் கீழே விழுந்து செத்துறாது. இதனாலதான் பல பேர் சாவாங்க. நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு, உனக்கு டைம் ஆயிடும். உங்க அப்பா வேற ஹிட்லர் ஆச்சே. ஆமாண்டா, ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் அவ்வளோதான், என்னை உண்டுல நாக்கிடுவாரு. ஓகே மச்சி, பாய். நாளைக்கு ஆஃபீஸில் பார்க்கலாம். ஆ ஓகேடா. ஊர் உலகத்துல ஒரு ஃப்ரெண்டு வச்சிருக்கவங்களா நல்லா இருக்கான். நமக்குன்னு ஒன்று அமைஞ்சிருக்கு பாரு எப்படின்னு.
விட மாட்டேன், அவளை நான் விடவே மாட்டேன்.
ஷபா, இவனை இலக்கட்டு மாதிரி அள்ளி கட்டிக்கிட்டு தான் வீட்டில் கொண்டு போய் விடணும் போல இருக்கு. எந்திரிச்சு தொலைய மாட்டேங்கிறானே. ஏய் எந்திரிடா, எந்திரி.
விடுடா, நான் வந்து தைரியசாலி தெரியுமா?
ஆமா, தைரியசாலி லட்சணம் தெரியாது. பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட அடி வாங்குறதே ஒரு வேலை பொழப்பு. சை, முதல்ல இவன் சகவாசத்தை முதல்ல தலை முழுகணும். இல்லைன்னா காலம் முழுக்க எனக்கு இவனே கெட்ட பேர் ஏற்றி விட்டுருவான் போல இருக்கு.
எப்பா, நம்ம வீட்டுக்கிட்ட கொலா கட்ட போறாங்களாப்பா?
ஆமாண்டா, நம்ம வீட்டுல ஒண்ணு, நான் கடைசியில ஒண்ணு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு லைன்லயும் மேலையும் கீழையுமா கட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஜாலி ஜாலி ஜாலியே. அண்ணே, சூப்பர் சூப்பர் பாட்டா போடுவீங்களாண்ணே? போடுவோமா போடுவேன். அந்த காலத்துல சூப்பரா வந்து எல்லா பாட்டையும் போடுவேன். அந்த காலத்துல சூப்பர் பாட்டா? நாங்க இந்த காலத்து பாட்டு கேட்டோம்.
என்னம்மா இந்த காலத்து பாட்டு? அந்த காலத்துல எடுத்த பாட்டை தான் இப்ப புது பாட்டுன்னு போடுறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதும்மா. போக போக தெரியும்.
அது சிறுவண்டுங்க ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கும். சீக்கிரம் கொலையா கட்டுங்க, அடுத்தடுத்து போக வேண்டிய நேரம் இடம் கிடக்குது. நாளைக்கு திருவிழா வேற, நேரம் ஆகி போயிடும்.
அண்ணே, எங்க வீட்டுக்கு கொலா கட்டுவீங்களா இல்லையா? ஒவ்வொரு வீடா கட்டுவோமா, ஒவ்வொரு வீடா கட்டுவோம். ஐ ஜாலி ஜாலி, எங்க வீட்லயும் கொலா கட்டுவாங்களே. ஜாலி ஜாலி ஜாலியே. முதல்ல நவுந்தாத்தான் நான் இங்க கொலா ஏறி கட்ட முடியும். நவுருங்க நவுருங்க.
சிறுவண்டுங்களா இங்கிட்டு நவருங்களா.
ஏம்மா ஏம்மா, அங்க பாரும்மா, நம்ம வீட்ல கொலா கட்டுறாங்க.
நம்ம வீட்ல கட்டுறாங்களா? யோ யோ யோ, கட்டிடாதீங்க கட்டிடாதீங்க.
அவ கிடக்குற, நீங்க கட்டுங்கண்ணே.
பாரு, நீ பாட்டு கட்டி விட்டு போயிருவ. ராத்திரி ஒரு நாடகம் பார்க்க முடியாது, ஒண்ணும் பார்க்க முடியாது. லபா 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 லபான்னு கத்தியே சலிக்கும். காலையில எந்திரிக்கலாம் லேட்டான்னு பார்த்தா இது வேற லபா லபான்னு கத்தி தூங்க விடாது. அதெல்லாம் அங்கிட்டு போய் கட்டுங்க, இங்கிட்டெல்லாம் கட்டி போடாதீங்க சொல்லிவிட்டேன்.
ஏண்டி திருவிழா நேரத்துல கூட உனக்கு தூக்கம் கேக்குதா? திருவிழா நேரத்துல உனக்கு நாடகம் கேக்குதா? வாயை மூடிட்டு இருந்துக்க. என்ன நீ கட்டுனே.
இங்க கட்டினா அப்படியே புடிச்சு எல்லாத்தையும் இழுத்து அவுத்து விட்டு போயிருவேன் பாத்துக்க. கம்முன்னு இருந்துக்கையா.
ஏண்டி நம்ம வீட்டோட கட்டணும்னு நான் சண்டை போட்டு வந்துட்டே பார்த்தா வாய் பேசுற வாய். என்ன நீ கட்டுனே.
ஏய் என்ன சத்தம்?
பொண்டாட்டி கட்ட வேணானுது, புருஷன் கட்டுன்றான். இதுங்க ரெண்டுக்கு நடுவுல மத்தியில மாட்டிக்கிட்டு பெரும் பாடா இருக்கே நமக்கு.
இங்க பாருக்கா, கொலைய நம்ம வீட்டுக்கிட்ட கட்டுனா ராத்திரி தூங்க முடியுமா? கத்திக்கிட்டே கிடக்கும். அதான் வேற பக்கம் போய் கட்டிய நாடகம் கூட பார்க்க முடியும்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. தினந்தோறுமா கத்திக்கிட்டு கிடக்குது. வருஷத்துல ஒருக்க தானே, திருவிழா நேரத்துல கொலா கட்டாம எப்படி? கம்முனு இரு, கட்டட்டு விடு. ஏக்கா என்னக்கா, என் பேரன் தான் ஒரு நிமிஷம் தூங்க மாட்டான் சத்தம் கேட்டுச்சுன்னா என்ன பண்றது? திருவிழா நேரத்துல எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் போகணும். கட்டட்டு விடுறி. அப்புறம் நான் என்னத்த சொல்றது?
அதெல்லாம் சொல்ல வேண்டிய சொன்னாதான் கேட்கறது. புருஷன் பேச்ச கேட்கறது இல்லையே. நாலு பேர் அப்புறம் எப்படி ஒரு புருஷனை மதிப்பாங்க? என்னத்த சொல்ல, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
வித்யா வா சாப்பிட்றதுக்கு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க முட்டு நேரம்? காலையில கொடைய காணோம்னு சொன்னா இந்த இப்ப கொடை இங்க இருக்கு. யார் கொண்டு வந்து வச்சிருப்பா கொடைய?
உண்மையே சொல்ல போகணுன்னா கையில் அங்கே இருக்க வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு நாள் கூட சிரிக்கவே இல்லைக்கா. அப்படியே ரெண்டு பேர்த்துக்கும் ரணமாக இருக்கும். பிள்ளையோட வாழ்க்கையை நம்ம ரெண்டு பேருமே இப்படி கெடுத்துட்டோமேன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேரும் அழாத நாள் கிடையாது. ஆனால் ஏதோ நல்ல நேரம் இங்கே வந்ததுக்கப்புறம் அவள் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கா. மனசு விட்டு பேசுகிறா, சிரிக்கிறா. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குக்கா.
இதுக்கு தான் அப்பயே சொன்னேன், இங்கே வீடு நான் பார்த்துக்கிறேன்னு. நீ தான் கேட்கவே இல்லை. போகிறோம் போகிறோம் போகிறோன்னு. நாலு பேரோட பேசி பழகுனாதானே. நாலு செவுத்துக்குள்ள உன் முகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தா அப்புறம் எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்கும்.
அதுதான்க்கா, பிள்ளைங்க கூட விளையாடுறத அவள் பார்க்கும்போது அவளுக்கும் குழந்தை ஏக்கம்னு ஒன்று இருக்குன்னு அதுக்கப்புறம் தான்க்கா தெரிஞ்சுது.
சரி விடு, பிள்ளைக்கு ஏதோ பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு கேரகம், அது பிடிச்சி ஒளிஞ்சு போச்சு. இனி அதை பற்றி எதையும் யோசிக்காத. வேற கல்யாணத்தை வேணா பண்ணுறதுக்கு யோசிப்போம், சரியா? இப்போதாக்கா இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ளே இன்னொரு கல்யாணமா? பயமாக இருக்குக்கா. பொம்பளை பிள்ளைங்களை பெற்று வளர்த்து அதுங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றது பெருசாக தோணலை. அதுங்களை ஒரு நல்லவங்கிட்ட பிடிச்சி கொடுக்கறதுன்றதே பெரிய புளிய பொங்கொம்பா இருக்குக்கா. பயமாக இருக்குது கல்யாணம்னாலே. எம்மாடி, பொண்ணை மட்டும் இல்லைம்மா, பையனுக்கும் அதே நிலமைத்தான். பையனை பெற்றவங்க நிலமை அதை விட கொடுமை. வெளியே சொல்கிறதுக்கு அம்புட்டு அசிங்கமாக இருக்கும். வீட்டுக்கு வந்த மருமவன் நம்மள ஒரு அம்மாவாக நினச்சி நம்மளை பார்த்துக்கிட்டா பரவாயில்ல, நம்மக்கிட்ட இருந்து பையனை பிரித்து கூட்டிகிட்டு போனால் அது எம்புட்டு பெரிய நரக வேதனை தெரியுமா? எல்லா பக்கமும் இக்கரைக்கு அக்கறை பச்சைமாய் தான் தெரியும். எல்லா கஷ்டமும் இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் யோசிக்காத விடு, சரியா? ஆரம்பத்தில் என் மாமி மருமகளும் தான் அப்படி இப்படின்னு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தா. இப்போ பாரு, என் அருமை தெரிஞ்சு நான் விட்டு கொடுத்து போக இப்போ புரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மருமவளாக இருக்கா. அதுதான், விட்டு கொடுத்து போனாதான் அந்த குடும்பம் குடும்பமாக இருக்கும்.
அக்கா, அவங்களுக்கு நாங்கள் என்னக்கா செய்யலை, எல்லாமே செஞ்சோம்க்கா. ஒன்றும் செய்யலைன்னா கூட சொல்லலாம். அவளுக்காக என்ன நல்லா சேர்த்து வச்சிருக்கோம் தெரியுமா? மொத்தமாக மொத்த பிள்ளைக்கு தானே அவளோட நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு தாக்கா நினச்சோம். வேற என்னக்கா ஆசைப்பட்டோம்? நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பாட்டுக்கு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பச்சை தூள் பிள்ளைய கையில் வச்சுக்கிட்டு மழையிலையும் வெயிலையும் வச்சுக்கிட்டு அம்பிட்டு கஷ்டப்பட்டோம். மரத்தில் தொட்டியை கட்டி போட்டுக்கிட்டு போகிற வர எந்த வேலையும் விடாமல் அத்தனையும் இழுத்து போட்டு செஞ்சோம்க்கா. அப்படியெல்லாம் சீராட்டி வளர்த்த புள்ள வாழ்க்கை இப்படி ஆனிச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம்.
நமக்கு நேரங்காலம் அப்படி இருக்குடி. அதெல்லாம் எதை பற்றி யோசிக்காத. கயலோட வாழ்க்கையை நம்ம என்ன இப்படியேவா விட்டுற போகிறோம்? இதுக்கப்புறம் ஒரு நல்ல பையனா நல்ல குடும்பமாக பார்த்து கட்டி வைப்போம். இதுக்கு முன்னாடி தான் நம்ம வீட்டோட மாப்பிள்ளையாக கூட்டிகிட்டு வரேன்னு இந்த வேலையெல்லாம் பார்த்துப்புட்டேன். இனி வீட்டோட மாப்பிள்ளையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இனிமே அவள் போகிற இடத்துல சந்தோஷமாக இருக்க மாதிரி ஒரு குடும்பத்தை அமைச்சு கொடுப்போம்.
ஆமாக்கா, அவன் அப்படிதான் ஏதோ ஒன்று பண்ணணும். புள்ளைய அவ எடுத்தா எடுத்ததை எடுத்த இடத்துல வைக்கிறதே இல்லை. நம்மளா பார்த்து எடுத்து வைக்கிறதா தான் இருக்கு. இன்னத்துக்கு வேலைக்கு போற மாதிரி புக்கை எடுத்து வச்சுக்கிட்டு உக்காந்துக்குவா. ஆனா ஒரு வேலை வெட்டிக்கு லாக்கி இல்லை. நம்ம வீட்டுல இந்த லட்சணம்னா போற வீட்டுல என்ன லட்சணம்னே தெரியல. போ, ஆயிரம்னா பொம்பளை பிள்ளைய நம்ம படிக்க வச்சுட்டோம், ஒரு வேலை வெட்டி அவளுக்கு அமைஞ்சு போச்சுன்னு வீட்டு வேலைன்றது ஒண்ணு பழக்கி கொடுக்காம விட்டுவிட்டோம்னு மாமியார் நம்மளை பிடிச்சி திட்ட மாட்டாங்க. டேய் கதிரு, கதிரு என்னப்பாச்சு? என்ன சாமி என்ன ஆச்சு?
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
மனசு கஷ்டமா இருக்கா? கஷ்டப்படுற மாதிரி என்னப்பா பண்ண? யாரும் திட்டிட்டாங்களா ஆஃபீஸ்ல?
இல்லைம்மா, நான் தான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
என்னப்பா ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டா அதை ஒழுங்கா நம்ம யோசிச்சு பண்றது இல்லையா? ரொம்ப திட்டிட்டாங்களா?
அப்படி இல்லைம்மா, என்னால் அவங்களுக்கு தான்மா கஷ்டம். அதை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நான் சாரி சொல்லியுமே கேட்டுக்கல.
பாருப்பா, ஒரு தப்பு பண்ணின உடனேயுமே நம்ம போய் அவங்க கிட்ட சாரி கேட்டோன்னு வச்சுக்கோவே, அவங்களால அதை ஏற்றுக்க முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் விடு, அதுக்கப்புறம் அவங்க உங்ககிட்ட பேசும்போது அவங்களா பேசுகிறாங்களா இல்லையோ, நீ ஏன் போய் மன்னிச்சிருங்க நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேளு. மன்னிப்பு கேட்கறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம், சரியா?
ம்
அவங்க உன்னை இப்போ புரிஞ்சுக்காம இருக்கலாம், ஆனால் ஒரு நாளில் ஒரு நாள் அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க, சரியா? அந்த தப்பை நம்ம பண்ணிட்டோம், ஆனால் அதை சரி செய்யறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்றதை யோசிச்சு அதை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு.
ம் சரிம்மா.
வாழ்க்கையில் யாராவது ஒருத்தர் முக்கியமானவங்களா இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்காக இப்படி ஃபீல் பண்ணி அம்மா கிட்ட வந்து சொல்லுவேன். யார் பாது?
அது இப்போதைக்கு வேண்டாம்மா, நான் ஒரு நாள் சொல்கிறேன்.
சரி, ஒரு தப்பு பண்ணிட்டோன்னு நீ உணர்ந்துட்டல்ல, இதுக்கப்புறம் அந்த பொண்ணோ இல்லாத பையனோ யாராக இருந்தாலும் சரி மனசை விட்டு மன்னிப்பு கேளு, இதுவாக இருந்தாலும் சரியாக போயிடும். ம் சரி, கை கால் மூலம் கழுவிட்டு வா, அம்மா தோசை ஊற்றி தரேன், சாப்பிடுவேன்.
ம் சரிம்மா.
ஒரு அடினாலும் சும்மா நச்சுன்னு போட்ட பாரு, அடங்கி போயிட்டா. இல்லடி, நம்மளும் போனா போகுது போனா போகுதுன்னு வாயை மூடிக்கிட்டு இருந்தா, வேணும்னு பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் அப்படித்தான். கொஞ்சமாவது பொறுமையும் இல்லை. இவளையெல்லாம் கட்டிக்கிட்டு என் தம்பி என்ன பாடு படுறானே தெரியலடி. ஏண்டி, எப்பயும் நம்மலாம் பாரு எப்படி கலகலன்னு சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்போம். ஆனா அவ அப்படிலாம் சிரிக்க மாட்டா. இப்போ நம்ம கீழே ஏதோ விழுந்துட்டோம், இப்போ நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னா தான் கை கொட்டி சிரிப்பா. என்ன புத்தியோ போ. என்ன மோடி என் தலையெழுத்து இப்படியா பட்டவனை போய் என் வீட்டுக்கு மருமவளா கூட்டிட்டு வந்திருக்காங்க என் அப்பாவும் அம்மாவும். ஆயிரம் சொல்லு, உன் சின்ன தம்பி பொண்டாட்டி மாதிரி வராதுடி, நல்ல புள்ள. ஆனா பாரு, நல்லவங்களை தான் கடவுள் உடனே எடுத்துக்குன்ற மாதிரி உடனே எடுத்துக்கிட்டாரு. ஆமாடி, என் சின்ன தம்பி பொண்டாட்டினா எம்புட்டு நல்லவ. அவளை இப்ப நினைச்சா கூட கண்ணு கலங்குதுன்னா பாத்துக்கவே. இதெல்லாம் செத்தா கூட என் மனசு கூட இறுகி தான் கிடக்குமே தவிர கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வராது. அவங்க அப்பாவும் பாரு, தகர டப்பாவுக்கு போய் தங்கம்னு பேர் வச்சிருக்காங்க. அதுவும் சரிதான். சரி வா, பிள்ளைங்க எல்லாம் மருதணி மருதணி கத்திக்கிட்டு கடந்துச்சுங்க, அரைச்சி சீக்கிரம் எடுத்துட்டு போவோம். ஆமாண்டி.
All dine, all dine.
ஆமையா, இந்த மாதிரி ஒண்ணு வாங்கிடணும். இது வாங்கினா தோட்டத்துக்கு அப்படியே அதுவே நீர் பாய்ச்சிரும். நம்மளா போய் எல்லாம் திறந்து விடணும்னு அவசியம் இல்ல.
ஆமாம்பா, சொட்டு நீர் பாசனம் மாதிரி செட் பண்ணிடலாம்.
ஏன்னா எனக்கும் வயசாகி போச்சு. இதுக்கு மேல விவசாயம் நிலத்துல இறங்கி விவசாயம் பார்க்கவும் முடியாது. நீயும் வயசு பையன், நீ அந்த வேலை வெட்டிக்கு சரிப்பட்டு வர மாட்ட. உன் அண்ணங்காரன் அதுக்கும் மேல அவன் ஒண்ணுத்துக்கும் துப்பு இல்லாதவன். இந்த மாதிரி மரக்கன்று எதுவும் நட்டு வச்சு தென்னங்கண்ணை வச்சு இந்த இதை மாதிரி செட் பண்ணிட வேண்டியதுதான். அதுதான் சரிப்பட்டு வரும்.
அம்மா அப்பா.
ஏய், என்னடா இது?
சாப்பிட்டியாப்பா?
என்னடா நீ குடிச்சிருக்கானா?
குடிச்சிருக்கானா? மொட்டா குடி குடிச்சிட்டு வந்து நிற்கிறான்பா.
சண்டால பையன். ஏய், எத்தனை நாளா இந்த பழக்கம் உனக்கு?
அதெல்லாம் எத்தனையோ வருஷமா இருக்கு.
எத்தனையோ வருஷமா இருக்கா? ஐயோ, இந்த வயசுல இந்த பழக்கம். கடவுளே, என் வயசுக்கு இன்ன வரைக்கும் நான் இதுல ஒரு நாள் கை வச்சது கிடையாது. புள்ளைங்க கேட்கும் போதெல்லாம் எண்ணி பார்க்காம கட்டு கட்ட பணத்தை எடுத்து கொடுத்து இவனை இன்னைக்கு கெட்டு குட்டிச்சார ஆக்கி வச்சிருக்காளே அந்த திருக்கி மவள.
எனக்கு பசிக்குது, சாப்பாடு எதுவும் இருக்கா?
சாப்பாடு தானே, சாப்பாடு தானே. உன்னை சொல்லி குத்தம் இல்லடா. இதுக்கு காரணமா இருந்தாலே அந்த படுபாவிய. இது வீடா இல்ல வேற எதுவுமா என்னன்னு தெரியலையே. எம்பிட்டு கேவலமா இருக்கு. ஏய் தங்கம்,
ஐயோ நானே அடிபட்டு கிடக்குறேன். என்னையா
பாவி பையன் மவளே, உன்னால நம்ம பையன் இன்னைக்கு எப்படி சீரழிஞ்சு வந்து நிக்கிறான்னு பாருடி. உன்னைய இன்னைக்கு சும்மா விட மாட்டான்டி.
ஆத்தாடி, மறுபடியுமா? முடியாதுடா சாமி, முடியாது. ஓடிடுடி தங்கம்.
ஏய், கதவை பூட்டிக்கிட்டா உள்ள போய் இருக்க மவளே, எப்படி இருந்தா நீ வெளியே தாண்டி வரணும். வெளியே வா, உன்னை உரிச்சு உப்பு கண்டம் போடுறேன். பையன் கையில 10 ரூபாய் நானும் கொடுக்காத, எண்ணி குடு, செலவு போக மிஞ்சி கொடுக்காதடின்னு சொல்லி கேட்டியாடி. கட்டு கட்டா பையனை கொடுத்து இப்படி குட்டிச்சவராக்கி வச்சிருக்கேடி உன்னைய.